அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிதான ஒரு பதிவிலே என்னை கவர்ந்த ஒரு செய்தி, கடந்த 28வது நாளிலே, பிப்ரவரி 28 செய்தித்தாளிலே ஒரு செய்தியை படித்தேன். நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு செய்தியை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். சமஸ்கிருதம், இந்தி என்பவற்றின் மூலமாக இந்திய நாட்டிலே இருக்கின்ற ஏறத்தாழ 25 மொழிகள் அழிக்கப்பட்டு விட்டன என்பதாக ஒரு கருத்து அவர்களால் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த பதிவிலே அரசியல் சார்பான செய்திகளை நான் பதிவிடவில்லை. அவர் சொல்லிய கருத்துக்களினுடைய உண்மை, அதனுடைய பகுதியை, அந்த கருத்துக்களை ஆய்ந்து பார்க்கின்ற போது வரலாற்றிலே நிகழ்ந்த பல நிகழ்ச்சிகள் நம்மை சிந்திக்க வைக்கின்றன. இப்பொழுது மும்மொழி கொள்கை என்கின்ற ஒன்று தமிழகத்திலே, இந்தியாவிலே பெரும்பான்மையான மக்களிடையே பேசப்பட்டு வருகின்ற விவாத பொருளாக அது அமைந்திருக்கின்றது. தமிழ்நாட்டில் தமிழ் மொழியினுடைய ஏற்றம், தமிழ் மொழியினுடைய தொன்மை, தமிழ் மொழியின் மூலமாக ஏராளமான மொழி குடும்பங்கள், மொழிகள் தோன்றி இருக்கின்ற பகுதிகள் எல்லாவற்றையுமே தமிழ் மக்கள் மட்டுமல்ல, இந்தியாவிலே பல்வேறு விதமான மாநிலங்களை சேர்ந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்கள் அறிந்திருக்கின்றார்கள். இந்திய நாட்டிலே பேசப்பட்டு வருகின்ற மொழிகளில் திராவிட மொழி குடும்பம் 30க்கு மேற்பட்ட மொழிகளை உடையதாக இருக்கின்றது. நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற செய்தியிலே பல மொழிகளினுடைய பெயர்களை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பெயர்களிலே அழிக்கப்பட்ட பல மொழிகள் திராவிட மொழிகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த சமயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நாம் வாழுகின்ற நாடு தமிழ்நாடு, நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழியை சீரழிப்பதற்காக எடுத்துக்கொள்ளுகின்ற முயற்சிகளிலே தமிழர் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். இதில் இன வேறுபாடு, சாதி வேறுபாடு இவைகளை கடந்த நிலையிலே தமிழினம் ஒன்றுபட வேண்டும். பல்வேறு களங்களை கண்ட இடம் தமிழ்நாடு. ஆக இதில் இந்த சமஸ்கிருதம் என்பது எப்படி இந்து சமயத்தை சீரழித்தது, ஒரு சில கருத்துக்களை மட்டும்தான் இந்த பதிவிலே என்னால் சொல்ல முடியும். பல்வேறு கருத்துக்கள் ஏராளமாக இருக்கின்றன. அறிஞர் பெருமக்கள் அவற்றை பற்றி எல்லாம் எழுதி வைத்திருக்கின்றார்கள். ஆகையினால இந்த இந்து மதம் என்று சொல்லப்படுகின்ற சைவம், வைணவம் இந்த ரெண்டும் தான் இந்து மதம். மற்றபடி வடநாட்டிலே வடபுலத்தை சார்ந்தவர்கள் சொல்லுகின்ற இந்து மதம் என்பதற்கும் சைவம் வைணவம் என்பதற்கும் தொடர்பு இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால அவர்கள் புராண கருத்துக்களை அதிகமாக சார்ந்திருக்கின்றார்கள். ஏன் இந்த சமஸ்கிருதத்தை இவர்கள் சிறப்பித்து அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்திய மக்களிலே திராவிட இன மக்களை நிரந்தரமாக அடிமைப்படுத்துவதற்காக அவர்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற உத்திகளிலே இது ஒன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக சமஸ்கிருதம் என்பது ஒரு செம்மொழி அல்ல, அதை முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். அது தமிழ், அது எந்த வகையிலும் தமிழ் மக்களினுடைய தமிழ் மொழிக்கு ஈடாக அதை சொல்ல முடியாது. சமஸ்கிருதம் என்பது செம்மை செய்யப்பட்ட ஒரு மொழி. செம் குரு என்பதுதான் சமஸ்கிருதம். குரு என்பது மொழியை குறிப்பது, செம்மைப்படுத்தப்பட்டது. பழங்காலத்திலே வட இந்தியாவிலே பிராகிருதம் இன்றைக்கும் அது பேசப்படுகின்றது பல்வேறு மக்களால். அந்த மொழி அதோடு கூட கிரேக்கம், அந்த அரமேயம், இயேசு பெருமான் பேசிய அரமேயம், தமிழ் மொழி, அர்த்தமாகதி, பாலி, பிராகிருதம் இவை போன்ற பல்வேறு மக்களினுடைய கூட்டு மொழியாக உருவாக்கப்பட்ட ஒரு பொம்மை மொழிதான். யாருக்கும் இது ஒரு தாய்மொழியாக இது நிலைத்தது கிடையாது, இது உருவானது கிடையாது. இது உருவாக்கப்பட்ட ஒரு மொழி. கிபி 2வது நூற்றாண்டுக்கு பின்னர் இது உருவாக்கப்பட்ட ஒரு மொழி. அதற்கு என்று தனியாக எழுத்து முறை, வரி வடிவம் கிடையாது. கிரந்தத்திலும் வட்டெழுத்தின் மூலமாகவும் தான் அவர்கள் அந்த எழுத்துக்களை எழுத தொடங்கினார்கள். அவையெல்லாம் தமிழ் மொழியோடு சார்ந்திருக்கின்ற வரி வடிவங்கள். அதற்கு பின்னால தான் நாகரி என்கின்ற அந்த எழுத்து முறையை அவர்கள் கையாளுகிறார்கள். வட்டெழுத்தாக இருக்கட்டும், கிரந்தமாக இருக்கட்டும், நாகரியாக இருக்கட்டும், இவையெல்லாம் 6ஆம் 7ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பாடு தோன்றியவை. தமிழ் முறை எழுத்து முறை சார்ந்தவற்றை பின்பற்றி அவை எழுதப்பட்டவை. இவற்றை புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் இன்னும் விரிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த சமஸ்கிருதத்தை தமிழரே உருவாக்கினர் என்பதாக நான் ஏற்கனவே 1 மணி நேரம் பேசிய காட்சி வலை ஒளியிலே இருக்கின்றது. நீங்கள் தேடி அதை பார்த்து கொள்ளலாம். என்னை விட அதிகமான சிறந்த அறிஞர் பெருமக்கள் அவர்கள் சொல்லி இருக்கின்ற கருத்துக்களையும் நீங்கள் வலை ஒளியின் மூலமாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நான் இப்பொழுது சொல்லுவது, இந்து மதம் என்பது இந்த சமஸ்கிருத மொழியின் மூலமாக எப்படி சீரழிக்கப்பட்டது.
பல கோவில்களிலே, சைவ கோயில்கள் அல்லது வைணவ கோயில்கள், கருவறைக்கு முன்னால் அவர்கள் எழுதி தொங்கவிட்டிருக்கின்ற ஒரு வாசகம், இங்கு தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும். எவ்வளவு ஒரு இழிவான ஒரு செய்தியை இந்த கோவில்களிலே அவர்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு சொன்னா தமிழன் கட்டிய கோவில் இது. தமிழர்களுக்கு மட்டும்தான் கோவில் கட்டுமான பணி கடவுளருக்கு என்பதாக வடிவமைக்கப்பட்டவை. இதை ஆகமங்கள் என்பதாக சொல்லுவது. சைவ ஆகமம் இருக்கு, வைணவ ஆகமங்கள் இருக்கின்றன. இது வைதீக ஆகமங்கள் ஒன்றும் இல்லை. இவர்கள் இப்பொழுது வைதீக ஆகமம் அப்படின்னு சொல்லிட்டு சைவ ஆகமத்தையே வைணவ ஆகமம் என்பதாக அவர்கள் திருடி அதற்கு அந்த மொழியை அந்த மொழியிலே உள்ள அந்த பகுதிகளை அவர்கள் விழுங்கி இன்றைக்கு திராவிட மக்களை அடிமைப்படுத்துவதற்காக அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அப்போ இந்த கோவிலிலே ஒரு காலத்தில் தமிழ் மொழி ஓதப்பட்டு வந்தது. ஓதுவார்கள், தேவாரம் பாடுகின்றவர்கள். அதுபோல வைணவ கோவில்களிலே மார்கழி மாதத்திலே திருப்பாவை பாடப்பட்டிருக்கின்றது. வைணவ ஆழ்வார்களினுடைய பாடல்கள் எல்லாம் பாடப்பட்டிருக்கின்றன. அதுபோல இந்த ஓதுவார்கள் என்பதாக அவர்கள் கருவறைக்குள்ளே நுழைந்து அவர்கள் இருக்கலாம், அங்கே அவர்கள் பூசை செய்யலாம் என்பதாக ஒரு காலத்தில் இருந்த அந்த அந்த முறைகளை எல்லாம் இவர்கள் மாற்றி இருக்கின்றார்கள். டாக்டர் கே கே பிள்ளை அவர்கள் தமிழக வரலாறு அதை அவர் எழுதுகின்ற போது தமிழக வரலாறு பண்பு மக்களும் பண்பாடும் என்பதாக எழுதியிருக்கின்ற ஒரு நூல். அந்த நூல் ஒரு நல்ல அழகான ஒரு நூல். அது வரலாற்று அடிப்படையில் எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு நூல். அதில் அந்த பகுதிகளில் அதை பற்றி நிறைய செய்திகளை சொல்லுகின்றார்கள். இன்னும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோவில்கள் எல்லாம் ஆகம முறைப்படி கட்டப்பட்டவை. அவைகளில் கட்டட அமைப்பு முறை இருக்கிறது. அதன் உள்ளே சிற்பங்கள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டு அவைகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சிற்பங்கள் அல்லது இந்த கட்டடங்கள் இவை எல்லாமே ஆகம முறை. ஆகமங்கள் முழுவதும் திராவிடரால், தமிழ் மக்களால், திராவிடர் என்பது தமிழ் மக்களை குறிப்பது. தமிழர் அப்படிங்கிறத, தமிழம் அப்படிங்கிறத உச்சரிக்க தெரியாதவர்கள் திரமிழம், திரமிடம், திரவிடம், திராவிடம் என்பதாக அவர்கள் ஒலிக்கத் தொடங்கினார்கள். அது இன்றைக்கு வழக்கில் இருக்கிறது என்பதாக பாவாணர் அவர்கள் தங்களுடைய நூலிலே அழகாக அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். அப்போ ஆகம விதிப்படி கட்டப்பட்டிருக்கின்ற கோவில்களுக்குள்ள பிராமணர்களுக்கு எந்த இடம் இருக்கிறது?
அவர்கள் அந்த கொடிமரத்தை தாண்டி போகக்கூடாது. இன்றைக்கு பல்வேறு இடங்கள்ல இங்கு இந்துக்களை தவிர மற்றவர்கள் உள்ளே பிரவேசிக்க கூடாது என்பதாக சொல்லுகின்ற போது, இந்துக்கள் அல்லவே இந்த பிராமணர்கள், இவர்கள் ஆரியர்கள், இவர்களுக்கும் ஆகமங்களுக்கும் தொடர்பு இல்லையே. அப்போ இந்த தமிழருடைய வாழ்க்கையை, தமிழருடைய வாழ்க்கை முறையை சிதைப்பதற்காக இந்த சமஸ்கிருதம் பல நிலைகளிலே பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கின்றன. இதை சோழர்களுடைய காலம், பாண்டியர்களுடைய காலத்துல ஏராளமான நிலங்கள் பிராமணர்களுக்காக கொடுக்கப்பட்டது. அகரம், அக்ரஹாரம், சதுர்வேதி மங்கலம், பிரம்மதேயம், இவை எல்லாமே இவர்களுக்கு கிராமங்கள், ஏராளமான கிராமங்களை எல்லாம் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நன்றாக சிந்தித்து பார்க்கின்ற போது இந்திய நாட்டிலே பிராமணர்களுக்கு, ஆரியர்களுக்கு எப்படி சொந்த நிலம் என்பது இருக்க முடியும்? இவர்களெல்லாம் வெளியிலே இருந்து வந்தவர்கள். இதை குறித்து விவாதங்கள் ஏராளமான பகுதிகளிலே நடைபெற்று கொண்டு வருகின்றன. அதை வேறு ஒரு நிகழ்விலே, வேறு ஒரு பதிவிலே நாம் பார்க்கலாம். இப்போ இந்த இந்து கோயில்கள் என்று சொல்லப்படுகின்ற சைவ வைணவ கோவில்களிலே ஓதப்பட்டு வந்த அந்த ஓதுவார்கள் இன்றைக்கு என்ன ஆனார்கள்? அந்த இடத்தை சமஸ்கிருதம் பிடித்து கொண்டது. இந்த கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்பதாக தடை விதிக்கப்பட்டிருக்கின்ற பிராமணர்கள் உள்ளே சென்று பூசை செய்கிறார்கள். அந்த லிங்கத்தையோ அல்லது வைணவ கோவிலிலே இருக்கின்ற விஷ்ணுவினுடைய அந்த திரு உருவத்தையோ அவர்கள் தொட்டு அவர்கள் பாலாபிஷேகம், வேறு அபிஷேகங்களை எல்லாம் செய்வது எந்த வகையிலே அது முறையானது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் அங்கு பூசாரிகளாக இருந்தவர்கள் பறையர்கள். பறையன் என்கின்ற அந்த சொல்ல, அந்த பெயரை இன்றைக்கு இழிவான ஒன்றாக அவர்கள் மாற்றி இருக்கின்றார்கள். பறைதல் என்றால் சொல்லுதல் என்று சொல்லு என்பது அதனுடைய கருத்து. அப்போ இந்த சங்கர நயினார் கோவிலிலே காவல் பறையன் என்பதாக ஒன்று இருக்கின்றது. அது அவருடைய கோயில். சிதம்பரம் கோயில் நந்தனாருடைய கோயில். அவரை இன்றைக்கு பறையன் என்பதாக ஒதுக்கி வைத்து அவரை தீ வைத்து கொளுத்து விட்டார்கள் என்பதாக நமக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கின்ற ஒரு செய்தி. அதற்கு இவர்கள் கட்டுக்கதைகள் பலவற்றை அவர்கள் போட்டிருக்கின்றார்கள். இதை ஒரு இடத்துல கே கே பிள்ளை அவர்கள் தமிழக வரலாற்றில் அவர் எழுதுகின்றதை நான் பார்க்கலாம். சோழ மன்னன் ஆயிரக்கணக்கில் வடநாட்டு பிராமணரை இறக்குமதி செய்து கோவில்களிலும் மடங்களிலும் கல்வி நிறுவனங்களிலும் அவர்களை அர்ச்சகர்களாகவும் புரோகிதர்களாகவும் வேத பாராயணம் செய்வோராகவும் ஆங்காங்கு அமர்த்தினர். இதை பாருங்க, ஆயிரக்கணக்கான வேதசாலைகள், இவர்கள் தமிழ் மொழிக்காக இந்த சோழரும் பாண்டிய மன்னரும் என்ன செய்தார்கள் என்பதாக கே கே பிள்ளை அவர்கள் தன்னுடைய நூலிலே அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்புகின்றார்கள். இதை தாண்டிய நிலையில பார்க்கின்ற போது முதலாவது ராசராச சோழன் தஞ்சை பெருவுடையார் கோயிலை அவர் கட்டியிருக்கின்றார். அங்கே உள்ள மெய்கீர்த்திகளை எல்லாம் நீங்கள் பாருங்கள், எவ்வளவு உயர்வான ஒரு நிலையில ராசராச சோழனுடைய அந்த பணி அமைந்திருக்கின்றது. அதுல அவர் ஓதுவார்களை நியமித்திருக்கின்றார். அதுக்கு அப்புறமா நாம பார்க்கின்ற போது இந்த சைவ திருமுறைகளை எல்லாம் தொகுத்தவர் அவர். திருமுறை கண்ட சோழன் என்பதாக சொல்லப்படுவது. இந்த திருமுறைகள் எல்லாம் இவர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்து மதம் என்பதில் இருக்கிறது. அதை சனாதன தர்மம் என்பதாக ஒரு அதர்மத்தை அவர்கள் தர்மம் என்பதாக நிலைநாட்டுவதற்காக முயன்று கொண்டிருக்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். ஆகையினால ஏதோ இது இந்து மக்களுக்காக செய்யப்படுகின்றது, அங்க சமஸ்கிருதமானது வந்துவிட்டது, அதுக்கு நமக்கு என்ன அப்படின்ட்டு தமிழர்கள் இருக்கக்கூடாது. தமிழ் மொழியை அழிப்பதற்காக அவர்கள் திட்டம் தீட்டுகின்ற ஒன்றில் இது முதன்மையான ஒரு நிலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை தொடர்ந்துதான் இந்தி மொழியை இங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டிலே உள்ள பள்ளிகளிலே கொண்டு வந்து திணிக்க வேண்டும் என்பதாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். தமிழ் மொழிக்கு ஈடாக சமஸ்கிருதத்தை காலில் கூட கட்டி அடிக்க முடியாது. தமிழ் மொழியில எழுதப்பட்டிருக்கின்ற அநேக நூல்களை எல்லாம் இவர்கள் மொழியாக்கம் செய்து, சமஸ்கிருத மொழியில மொழியாக்கம் செய்து தமிழ் எழுத்துக்கள், தமிழ் நூல்கள் ஏராளமானவற்றை அவர்கள் அழித்திருக்கின்றார்கள். இவற்றை எல்லாம் பேச வேண்டும் என்று சொன்னால் நாட்கணக்கில் பேச வேண்டும். பல அறிஞர் பெருமக்கள் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த பதிவிலே நான் சொல்லுவதற்கு முக்கியமான ஒரு காரணம், நாம் தமிழர்கள், தமிழர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஏதோ இந்து சமயத்திற்கு வந்துவிட்டது என்பதாக அல்ல, இந்து சமயத்தை தாண்டி மற்ற சமயங்களுக்குள்ளாக நாம் தமிழர்கள், தமிழனை அழிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் கொண்டு வருகின்ற திட்டங்கள். ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் பேசுகின்ற மொழியை அழித்துவிடு. இது சீன பழமொழி. ஆகையினால இந்த கே கே பிள்ளை இன்னொரு இடத்துல அவர் எழுதுகிறார், மக்களிடையே குல வேறுபாடுகளை பெருக்கி தமிழர் அனைவரையும் இழி குலத்தினராக கருதி கோவில்களிலும் மடங்களிலும் ஏனைய பொது அறச்சாலைகளிலும் ஒதுக்கி வைத்து விட்டார்கள். அந்த நூலில் 317வது பக்கத்துல அந்த இதை எழுதுகிறார். கோவில்களில் கருவறைகளில் வடமொழியின் ஆரவார ஓசை ஓங்கவும் தமிழ் ஒலி மறையவும் வழக்காறுகள் வகுக்கப்பட்டன. அதே பக்கத்தில் அவர் எழுதுகிறார், இந்த தேவார ஆசிரியர்கள் காலத்தில் தமிழர் கருவறைக்குள் செல்லும் உரிமை பெற்றிருந்தும், தமிழர் கருவறைக்குள் செல்ல உரிமை பெற்றிருந்தும் சோழர் பாண்டியர் காலத்தில் அவ்வுரிமையை அவர்கள் இழந்து விட்டார்கள். ஆகையினால இந்த கோவிலை பாதுகாக்கின்ற பணி, அறங்காவலர்களாக நியமிக்கின்ற பணி, இவை எல்லாமே பிராமணர்களிடத்தில் விடப்பட்டு விட்டன. அதை கட்டிய பாதுகாத்த அந்த கோயில் இடங்களை கொடுத்திருக்கின்ற தமிழர்கள் ஒதுக்கப்பட்டு விட்டார்கள். அந்த இடத்துல இன்னொன்னு இந்த பிரம்மதேயம், சதுர்வேதி மங்கலம், அகரம், அக்ரஹாரம் இந்த பகுதிக்குள் அரசனுடைய எந்த கட்டளையும் செல்லுபடியாகாது. இதை அவர் எழுதுறார். ஆகையினால இதை குறித்து நம்ம பார்க்கணும். இன்னொன்னு, சைவ சமயத்துல சைவ சமய கருத்துக்களை பரப்ப வேண்டிய ஒரு நிலையில அதுல வைதீகத்தை பரப்புவதற்காக திருஞான சம்பந்தர் வந்தார். அதாவது வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க, பெரிய புராணத்தில் அவர் பாடுறார். வேத நெறி தழைத்து ஓங்குவதற்காக சைவம் ஒரு துறையாக அவர் எடுத்துக்கொண்டு வருகின்ற பகுதிகள், இந்த பகுதிகளெல்லாம் நாம பார்க்கலாம். பரப்பை படுத்து எங்கும் பசு வேட்டு எரி ஓம்பும் சிறப்பர் வாழ்த்தில்லை. இதுவும் தேவாரத்தில் சொல்லப்படுகின்ற பகுதி. பரப்பை அப்படின்னு சொன்னா இந்த வேள்வி சாலைகள், எந்த இடத்துலையும் வேள்வி சாலை, அவன் தீய நெருப்பை வளர்க்கின்ற ஒரு பகுதிகள். இன்றைக்கு இருக்கின்ற சைவ கோயில்கள், வைணவ கோவில்கள்ல நெருப்பை வைத்து வேள்வி செய்கின்ற அந்த முறை தமிழர்களை அடிமைப்படுத்துகின்ற முறை. கோவில்கள்ல தீப ஆராதனை காட்டுவது இந்த தீ வழிபாட்டினர் திராவிடரை மேற்கொண்டிருக்கின்ற ஒரு பகுதி என்பதை எல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால இன்றைக்கு நடைபெறுகின்ற தமிழ்நாட்டிலே இந்த மும்மொழி கொள்கை என்பதாக நாம் பார்க்கிறத அப்படி மேலோட்டமாக பார்த்துவிட்டு நிறுத்திவிடக்கூடாது. அதற்கு உள்ள ஏராளமான அதிகமான இந்த மக்களை அடிமைப்படுத்துகின்ற திட்டம் தீட்டப்பட்டு கொண்டு வருகின்றது. தமிழ் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். நாம எந்த மொழிக்கும் நாம எதிரிகள் இல்லை. எந்த மொழி இருக்கட்டும், ஒவ்வொரு மொழியும் இந்திய நாட்டினுடைய அரசியல் சட்டப்படி எல்லா மொழியும் சமநிலையிலே உள்ளவை இல்லையா? குஜராத்தில் பிறந்திருக்கின்ற ஒருவர் குஜராத்தி மொழியை விட்டு விட்டு இந்தி மொழிக்கு அவர் ஏன் அதிகமான அளவுக்கு கொடுக்க வேண்டும்? இதனால இந்த மாதிரி செய்திகளை எல்லாம் நம்ம பார்க்கலாம். இதை தொடர்ந்து வேறு பல பகுதிகளை, வேறு பதிவுகளை வருகின்ற காலங்களில் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.